ப்ரோ, ஹேர் கட் இந்த மாதிரி பண்ணணும், ஓகேவா? மொத்தம் ட்ரிம் பண்ணுறேங்க. தாடி மட்டும் கரெக்டாக ஒரு ஃப்ரெஞ்சு தாடி மாதிரி வைக்கணும்.
ஜீரோ ட்ரிம் வச்சு சைடில் ஃபுல்லாக நல்லா டீப்பாக ட்ரிம் பண்ணிவிட்டு, அதே போல் பேக் சைட்லேயும் பேக் சைடில் நல்லா டீப்பாக ஃபுல்லாக இந்த சைடும் ஃபுல்லாக டீப்பாக இது ட்ரிம் பண்ணிவிட்டு, சைடில் சீப்பை வச்சு லைட்டாக மேலே இருக்க முடியை மட்டும் லைட்டாக ட்ரிம் பண்ணி அந்த ஷேப் எடுத்துகிட்டு வந்துட்டு, திரும்பவும் 0.5ல் கிளிப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு அதை கரெக்டாக நம்ம டீட்டெயிலாக வந்து ஃபுல்லாக ட்ரிம் பண்ணி அந்த ஃபேடை வந்து நம்ம ஃபுல்லாக கவர் பண்ணோம். ஜீரோ ட்ரிம்மர் வச்சு சைடில் கார்னரில் லெவல் எடுத்துட்டு, அதுக்கப்புறம் அந்த பியர்டில் கொஞ்சம் லைட்டாக ட்ரிம் பண்ணி அந்த ஷேப் கொண்டு வந்துட்டு, அவர் கேட்ட மாதிரி ஃப்ரெஞ்ச் லைட்டாக இருக்க மாதிரி விட்டுட்டு,
ஹேர் டிஃப்யூசர் வச்சு ஹேரை நல்லா செட் பண்ணிவிட்டு, இவர் கேட்ட மாதிரியே ஹேர் செட் பண்ணி கொடுத்தாச்சு. இந்த ஹேர் கட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.